So hi friends, இந்த வீடியோ எதுக்காகனா, நாங்கள் வந்து என்னோடய பாப்பாவுக்கு எப்படி ஆதார் எடுத்தோம், அதனால் நாங்கள் என்ன எவ்வளோ ஸ்ட்ரெஸ் எல்லாம் எனக்கு வந்தது, எவ்வளோ மன உளைச்சல் ஆனோம் அப்படின்றத தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ குழந்தைக்கு எப்போ ஆதார், எந்த வயசில் ஆதார் எடுக்கணும், அதுக்கு என்ன ப்ராசஸ்ஸு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்துட்டு என்னோடய அனுபவத்தில் நான் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணேன், நான் கடைசியில் எப்படி அதை எடுத்தேன் அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் அந்த ஜேர்னி ஃபுல்லாகவே ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் ஃபஸ்ட்டு எனக்கு டெலிவரி ஆனது வந்துட்டு என்னோடய சொந்த ஊரில். ஸோ சென்னையிலேருந்து நாங்கள் வந்துட்டு கும்பகோணம் போயிட்டேன். சொந்த ஊரில் தான் எனக்கு டெலிவரி ஆணுச்சு. அங்கே டெலிவரி ஆனப்போ ஹாஸ்பிட்டலில் என்ன கேட்டாங்க அப்படின்னா, பர்த் சர்டிஃபிகேட்டில் என்ன அட்ரஸ் கொடுக்கணும், இதில் கொடுக்கறது தான் பர்மனெண்ட் அட்ரஸ் தான் கொடுக்கணும். ஸோ இந்த அட்ரஸை வந்துட்டு நீங்கள் கடைசி வரைக்கும் மாற்ற முடியாது, ஸோ பார்த்து யோசித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். எங்களுக்கு பர்மனெண்ட் அட்ரஸ் அப்படின்னா வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எது பர்மனெண்ட் அட்ரஸ்ன்னு நம்மள எப்படி சொல்ல முடியும் அப்படின்றதுனால நாங்கள் அப்போ இருந்து அந்த வாடகை வீட்டு அட்ரஸோடையே பர்த் சர்டிஃபிகேட்டில் கொடுத்துட்டோம். ஸோ பர்த் சர்டிஃபிகேட்டும் வந்துடுச்சு. அதாவது டெலிவரி ஆகி ஒரு 15 டேஸ் 20 டேஸ்லேயே வந்துடுச்சு. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிட்டோம். அது உங்களுக்கு அது எப்படி பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணலன்னு தெரியல அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வேணால் அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். இல்லைனா நான் சைடில் லிங்க், அந்த பர்த் சர்டிஃபிகேட் எந்த லிங்க் உள்ளே போயிட்டு டவுன்லோட் பண்ணுன்ற லிங்க் வேணால் நான் உங்களுக்கு அட்டாச்மெண்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நாங்கள் டவுன்லோட் பண்ணப்போ பாப்பாவோட பேர் இல்லை. ஸோ நாங்கள் பர்த் சர்டிஃபிகேட் வந்து ஃபஸ்ட்டு ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிட்டோம். அங்கே வந்துட்டு பாப்பாவோட நேம், இதோ உங்கள் நேமுன்னு பெயர்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு பேர் இல்லாமல் பிளாங்காக எம்டியாக நாங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறப்ப எம்டியாக வந்தது. இந்த நேமுன்ற இடத்துல மட்டும் பேர் இல்லாமல் பிளாங்காக வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்டப்போ ஒரு பேப்பர் பேனா கொடுத்து இதில் வந்து ஸ்பெல்லிங்கெல்லாம் கரெக்டாக தமிழில் இங்கிலீஷில் எழுதி கொடுங்க பாப்பாவோட பேரை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்கள் பேப்பரில் மிஸ்டேக் இல்லாமல் எப்படி ஸ்பெல்லிங் வரணுமோ அந்த மாதிரி எழுதி கொடுத்தோம். அதை வந்துட்டு அவங்க போட்டு கையோட இந்த பர்த் சர்டிஃபிகேட் வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் ஒரிஜினலு, இதை வந்துட்டு நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு என்னோடய இனிஷியலு அவரோட இனிஷியல், அதாவது அப்பா அம்மா ரெண்டு பேரோட இனிஷியல் இருக்கிற மாதிரி பாப்பா பேரை வச்சுக்கிட்டோம். ஸோ நாங்கள் அதுக்கப்புறம் சென்னை வந்துட்டோம். பாப்பா வச்சுட்டு சென்னை வந்துட்டோம். ஸோ பர்த் சர்டிஃபிகேட் தான் வாங்கியாச்சு, இதுக்கப்புறம் எந்த வேலையும் இருக்காது மோஸ்ட்லி வாங்குறதுக்கு, பர்த் சர்டிஃபிகேட் தான் இம்பார்ட்டன்ட். ஸோ அது வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சென்னை வந்துட்டோம். சென்னை வந்ததுக்கப்புறம் ஒரு 3 மந்த்ஸ் ஆச்சு. 3 மந்த்ஸ்லேருந்தே நான் பாப்பாவுக்கு ஆதார் எடுக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ இதுக்கு வந்துட்டு நான் யூடியூப்பில் பார்க்குறப்ப என்ன மாதிரி சொன்னாங்கன்னா, குழந்தைங்க இந்த மாதிரி சின்ன கை குழந்த, அப்புறம் வயசானவங்களாம் இருக்காங்களா, நடக்க முடியாதவங்க, அவங்களுக்குலாம் வந்துட்டு வீட்டிலே வந்து அந்த வீட்டிலே வந்துட்டு ஆதார் எடுத்து தருவாங்க. அதாவது அந்த ப்ராசஸ்லாம் வந்துட்டு அந்த ஃபோனு, அந்த ரேகை வைக்கிற மிஷினு அதெல்லாம். ஸோ அதே மாதிரி நான் ஆன்லைனில் ஒரு லிங்க் இருக்குது, நான் அந்த லிங்க்கும் உங்களுக்கு சைடில் அட்டாச் பண்ணுறேன். அந்த லிங்க்குள்ளே போய் பாருங்கள். அந்த லிங்க்கில் போயிட்டு நான் வந்து அப்ளை பண்ணேன். அதாவது வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரி நான் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணேன். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த நாள் அதுக்குள்ளே போயிட்டு செக் பண்ணுறேன். அந்த இடத்துலையே இருக்கும், கடைசியில் ஆப்ஷன் இருக்கும், பெண்டிங்காக சக்ஸஸ்ஃபுல்லாக என்னன்ற மாதிரி இருக்கும். நான் அப்ளை பண்ணும்போது பெண்டிங்னு இருந்துச்சு. சரி வீட்டுக்கு வருவாங்க, அதில் ட்ராக் பண்ணுற மாதிரிலாம் கூட ஆப்ஷன் இருந்தது. ஸோ நம்ம ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம், அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அடுத்த நாள் நான் உள்ள அந்த ஆன்லைன் அப்ளை பண்ணேன்னா அதுக்குள்ளே போயிட்டு பார்க்குறப்போ அந்த இடத்துல பெண்டிங்னு இருந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. என்னடா வீட்டுக்கு ஆள் வரவே இல்லை, ஆதார் எடுக்கவே இல்லை பாப்பாவுக்கு, அப்புறம் எப்படி இது சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லிட்டு க்ளோஸ் சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லிட்டு அடுத்த காலமில் க்ளோஸ்டு, அதாவது கம்ப்ளீட்டடு, இந்த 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 அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்டோம், க்ளோஸ் பண்ணிட்டோம் இந்த அப்ளிகேஷனை அப்படின்ற மாதிரி போட்டுட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரின்ட்டு நான் உடனே என் பக்கத்தில், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸோட நம்பரை நெட்லேருந்து எடுத்து அவங்களுக்கு கால் பண்ணி நான் கேட்டேன். என்னங்க இந்த மாதிரி நீங்கள், நான் சாரி நான் ஃபஸ்ட்டு கால் பண்ணலை. அடுத்த நாள் வந்துட்டு அவங்களே கால் பண்ணாங்க. போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்தே எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி மேடம் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸுக்கு, சாரிங்க வளர்றேன், நான் தாங்க கால் பண்ணேன். ஃபஸ்ட்டு கால் பண்ணப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் மேடம், அது ஆள் ஆதார் எடுக்கிற ஆள் வந்துட்டு லீவு, ஒரு 10 நாளாக லீவு, அவங்களுக்கு ஊருக்கு போயிருக்காங்களோ சம்திங் உடம்பு முடியலையோ, அதனால் அவங்க வந்து லீவு, கை குழந்தை நீங்கள் வந்து பக்கத்தில் தானே இருக்கீங்க, ஸோ தூக்கிட்டு பாப்பாவை தூக்கிட்டு நேரில் வர முடியுமா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் ரெக்வெஸ்ட்டாக கேட்டார். ஸோ நாங்கள் சொன்னோம், அப்போ பாப்பாவுக்கு வேக்சினேஷன் போட்ட டைமு. ஸோ இல்லைங்க ஊசி போட்டிருக்கோம், பாப்பாவுக்கு ஃபீவராக இருக்காங்க, தூக்கிட்டு வர முடியாது, அதனால தான் நானே ஆன்லைனில் அப்ளை பண்ணேன். ஸோ நீங்கள் நேரில் வர முடியுமான்னு சொல்லுங்கள், நீங்கள் தான் வந்து சத்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போயிடுவார், வேலைக்கு போயிடுவார். ஸோ 3 மாதம் கை குழந்த, அவளை வச்சுட்டு நான் வீட்டில் தனியாக தான் நான் இருந்தேன். ஸோ என்னால் போக முடியாது, நீங்கள் கொஞ்சம் வந்து எடுத்து கொடுங்க அப்படின்ற மாதிரி நானுமே கேட்டேன். சரிங்க மேடம், நான் என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டேன். சேவ் பண்ணிவிட்டு நான் அவங்களுக்கு கால் பண்ணி, ஸோ குழந்தைங்களுக்கு ஆதார் எடுக்கிறதுக்கு இங்கே பக்கத்தில் கேம்ப்பு போட்டிருக்காங்க, அங்கே நீங்கள் பாப்பா தூக்கிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு நானும் சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை வந்துட்டு ஒரு 1 hour permission போட சொல்லிவிட்டு காலையில் ஒரு 10 மணிக்கு அந்த கேம்புக்கு போனோம். வெயிட் பண்ணி அங்கே அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்தாங்க. அதை எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட ஆதார் எடுத்தோம். அவங்க பாப்பா ஃபோட்டோ எடுத்து என் ஹஸ்பண்டோட கைரேகை வச்சு பர்த் சர்டிஃபிகேட் ஒரிஜினல் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போனோம். அப்புறம் அப்பாவோட ஆதார் இல்லைன்னா அம்மாவோட ஆதார், 2 பேரோட யாரோட ஒரு ஆதார் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போனோம். அதை அவங்க ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி பிரிண்ட்டும் எடுத்து கொடுத்துட்டாங்க. இதோ இந்த மாதிரி காப்பி ஒன்று கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரூஃப், அவங்க எடுத்ததுக்கான ஒரு ப்ரூஃப் ஒன்று கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதில் இருக்கும் அந்த என்ரோல்மெண்ட்டு நம்பர்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க இதில். அந்த நம்பரை வந்து நம்ம ஆன்லைனில் போட்டு செக் பண்ணிக்கலாம். ஸோ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நாங்கள் கொஞ்சம் எத்தனை நாள் ஆகணும் அவங்க சொன்னாங்க, ஒரு 15 டேஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரி சம்திங் சொன்னாங்க. ஸோ நாங்கள் அடிக்கடி செக் பண்ணிகிட்டே இருந்தேன் நான் ஆன்லைனில். செக் பண்ணி பார்க்குறப்போ ஒரு தடவை என்ன ஆகிடுச்சு, எரர், அதாவது ரிஜெக்ட் ஆகிடுச்சி அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ஸோ என்ன ரீசன், குவாலிட்டி செக் ரீசனா என்னன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஸோ நாங்கள் ஆதாரோட டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது 1947 சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டப்போ, நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும், அதாவது உங்களோட, அதாவது பாப்பாவோட, அதாவது என்னோட ஆதார் என் ஹஸ்பண்டோட ஆதார் ரெண்டு பேரும் வந்துட்டு கைரேகை அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ ஆதார் வந்து எடுத்து 10 இயர்ஸ் 10 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு அந்த கைரேகை எல்லாமே அப்டேட் பண்ணணும், நீங்கள் அதை அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க, அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஆதார் எடுங்க, அப்போ தான் ஆதார் பாப்பாவுக்கு எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ மறுபடியும் நானும் என் ஹஸ்பண்டும் கைரேகையை அப்டேட் பண்ணுறதுக்காக போனோம். கைரேகையும் அப்டேட் பண்ணிட்டோம். புதுசாக கைரேகை வச்சு அப்டேட் பண்ணி எங்களோட ஆதாரும் அதுக்கப்புறம் வந்துடுச்சு. ஸோ ஆன்லைனில் செக் பண்ணேன், எங்களோட ஆதாரம் அப்டேட் ஆகிடுச்சு. ஆன்லைன்லேயும் டவுன்லோட் பண்ணிக்கிட்டேன், போஸ்ட்லேயும் வீட்டுக்கு வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் அந்த ஏற்கனவே இருந்த அட்ரஸ்லேருந்து வேறு இடம், வேறு ஏரியாவுக்கு மாற வேண்டியதாகிடுச்சு. ஸோ வீடு மாறிட்டோம். வீடு மாறுற டென்ஷனில், ஸோ வீடு மாறுறது குழந்தைய வச்சுட்டு ரொம்ப பெரிய வேலை இல்லையா, பெரிய கஷ்டம் இல்லையா. ஸோ நாங்கள் எங்களோட கைரேகை புதுப்பிச்சோம் பாருங்கள், அதோட விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஆதார் எடுக்கணுன்ற ப்ராசஸே எங்களால் பண்ண முடியல. ஸோ வீடு மாறணும், அந்த வேலைகள்லாம் இருக்குன்ற கண்டிஷனுனால. ஸோ என்னாச்சுன்னா, வீடு மாறுற பிஸியில் அந்த வேலையை மறந்துட்டோம். ஸோ ஒரு வழியாக வேறு இடத்துக்கு, வேறு ஏரியாவுக்கு வீடு மாறிட்டோம். வீடு மாறி அப்புறம் இந்த வீட்டுக்கு வந்துட்டு ஆதாரில் அட்ரஸ்லாம் மாற்றி, ஸோ அந்த அட்ரஸ்லேருந்து இந்த அட்ரஸ் மாற்றி, ரேஷன் கார்டில் அட்ரஸ் மாற்றி, அப்புறம் ரெண்டல் அக்ரிமெண்ட்லாம் ரெடி பண்ணி, ஸோ இந்த பிஸி இந்த ஒர்க்லேயே ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பாப்பாவுக்கு எப்போ நான் 3 மாதம் இருக்கிறப்போ எடுக்க ஆரம்பித்தது அந்த ப்ராசஸ்ஸு. ஸோ ரிஜெக்ட் ஆகி அதுக்கப்புறம் நாங்கள் எங்களோட கைரேகை புதுப்பிச்சு, அதுக்கப்புறம் வீடு மாறி அட்ரஸ்லாம் மாற்றி, அதுக்கப்புறம் ஃப்ரீயாக ஆகிட்டோம். ஸோ இப்போ திடீர்னு சரி ஃப்ரீயாக ஆகிட்டோமே, இப்போ பாப்பாவுக்கு ஆதார் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இப்போ வந்திருக்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போனோம். அவங்க என்ன பண்ணாங்க, பர்த் சர்டிஃபிகேட்டும் என் அப்பா அம்மாவோட ஆதார் 2 பேரோடதையும் வாங்கி வச்சு பார்த்தாங்க. இப்போ ஒன்றுமே இல்லை, சிஸ்டம்லாம் எதுவுமே போடல, அப்படியே கையில் வாங்கி இப்படி வச்சு பார்த்தாங்க. என்ன இதில் வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்துட்டு அப்பா அம்மா பேர் பவித்ரான்னு இருக்குது, ஆதாரில் வந்துட்டு பவித்ரா ஸ்ரீ கணேஷ்னு இருக்குது. அதாவது என் பேர் வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட்டில் வெறும் பவித்ரான்னு மட்டும்தான் இருக்குது. ஆதாரில் நான் ஹஸ்பண்டோட நேம் சேர்த்து பவித்ரா ஸ்ரீ கணேஷ் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எடுக்க முடியாது, இது வந்துட்டு எடுக்க முடியாது, இப்போ வந்து ஆதாரில் புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரியே தான் ஆதார்லேயும் அப்பா அம்மா பேர் இருக்கணும், பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற அட்ரஸ் தான் ஆதார்லேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஸோ அங்கேயுமே எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. அங்கேயுமே அங்கே பிரச்சனை பண்ணல. ஸோ நான் கேட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் யூடியூப்லலாம் பார்த்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு மறுபடியும் எகைன் நான் கால் பண்ணேன். நம்பர் எடுத்து அந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் காலையில் வந்திருந்தேன், இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டையுமே கொஞ்சம் ஃபைட் பண்ணேன். அப்புறம் அவங்களுமே அவங்களோட பெரிய மேனேஜர் அவங்க அந்த மாதிரி இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்டலாம் கொடுத்து அவங்களாலுமே பேச சொன்னாங்க. அவங்க எல்லாருமே என்கிட்ட பேசினாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்காம நிறையா ஆதார் எடுக்கிறதுனால நிறையா ப்ராப்ளம் வருது, அதனால தான் இப்போ இந்த புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எதையுமே செக் பண்ணாமல் ஆதார் எடுத்தால் எங்களுக்குமே ஃபைன் உண்டு, வேலை பார்க்குற எங்களுக்குமே 1000 ரூபாய் ஃபைன் போடுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு டீட்டெயிலாக எடுத்து சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் வீட்டுக்கே போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு லேடி வந்தாங்க. லேடி வந்துட்டு அவங்க அந்த ஆதாரில் போட்டிருக்காங்கல்ல புது ரூல்ஸு, அதை வந்துட்டு எனக்கு காமிச்சாங்க. ஸோ அதையுமே நான் படித்து பார்த்துட்டு, ஐயோ எப்போலேருந்து மேடம் இந்த புது ரூல்ஸ் கொண்டு வந்தாங்கன்னு கேட்டேன். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 2 மந்த்ஸாக தான் நீங்கள் சொல்கிற மாதிரி முன்னாடியுமே 2 மந்த்ஸுக்கு முன்னாடியுமே எந்த ரூல்ஸ் எல்லாம் கிடையாது, எப்படி வேணாலும் அப்பா அம்மா பேர் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆதாரில் எப்படி வேணாலும் இருக்கலாம், பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்கணும்னு இல்லை, எடுத்துருவாங்க, எடுத்துடலாம். ஆனால் இப்போ வந்துட்டு 2 மாதமாக இந்த ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னதும் எனக்கு தலையே சுற்றிடுச்சு. ஐயோ பேசாமல் அப்போயே எடுத்துருக்கலாமே, இப்படி லேட்டாக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சே, இப்போ இது பெரிய தலைவலியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ மறுபடியும் நாங்கள் இதுக்கு என்ன தான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதார் இ-சேவை மையம், ஆதார் மையம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் பாப்பாவுக்கு ஆதார் எடுக்கிறதுக்காக கேட்டோம். அவங்க இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, இப்போ என்ன பண்ணலாங்க அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஆதாரில் வந்து உங்கள் பேரை மாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ யார் பேரை மாற்றலாம், என் பேரையா இல்லை எங்கள் ஹஸ்பண்ட் பேரையா அப்படின்னு பார்க்குறப்போ என் ஹஸ்பண்ட் பேரை மாற்றணும் அப்படின்னு போனால் அவருக்கு பேன் கார்டு, ஓட்டர் ஐடின்னு டிரைவிங் லைசன்ஸ்னு எல்லாத்துலேயுமே அதே ஆதாரில் இருக்கிற மாதிரியே தான் பேர் இருக்குது. ஸோ அதை மாற்ற போனால் அவருக்கு அந்த பிஎஃப் அது இதுன்னு எல்லாத்துலேயும் அடி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ என்னோடய பேரையே மாற்றிடலாம் ஆதார்லன்னு ஒரு வழியாக 2 பேரும் பேசி முடிவு பண்ணிட்டோம். ஸோ இதில் இந்த பிரச்சனைலாம் போஸ்ட் ஆஃபீஸில் இந்த மாதிரி சொல்லிட்டாங்கல்ல, அதுக்கப்புறமே நான் 1947 அந்த ஆதாரோட டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி கிட்டத்தட்ட 1 hour fight பண்ணியிருக்கேன்.
அவங்க என்ன தான் சொல்ல வராங்க அப்படின்னா, இல்லை ஆதாரில் வந்துட்டு நிறையா இந்த மாதிரி ஃப்ராடு வேலைலாம் நிறையா பண்ணுறாங்க, நிறையா நடக்குது. ஸோ உங்களோட சேஃப்டிக்காக தான் நாங்கள் இவ்வளோ ரூல்ஸ் போடுறோம், இவ்வளோ ரூல்ஸ் கொண்டு வந்தது உங்களோட சேஃப்டிக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட தான் நான் ஃபஸ்ட்டு ஐடியா கேட்டதே. ஸோ அந்த 1947 கால் பண்ணி கேட்டப்போ அவங்க தான் எனக்கு ஐடியாவே கொடுத்தாங்க. நீங்கள் வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரியே ஆதாரில் உங்கள் பேரை மாற்றிட்டு அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு ஆதார் எடுத்தீங்கன்னா ஈஸியாக பாப்பாவுக்கு ஆதார் எடுத்துடலான்னு சொல்லிட்டு அவங்க தான் ஐடியா கொடுத்தாங்க. ஸோ நாங்களும் அதுக்கப்புறம் ஆதார் இ-சேவை மையத்துக்கு போயிட்டு ஸோ என்னோடய பேரை மாற்றணும், பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரி என்னோடய பேரை மாற்றுங்கன்னு சொல்லி மாற்றுறதுக்கு போனோம். நாங்கள் பண்ண ஒரே நல்ல விஷயம், ஏற்கனவே பழைய அட்ரஸில் இருந்தோம்ல, அங்கே இருக்கிறப்போ ஓட்டர் ஐடியில் என்னோடய அட்ரஸை மாற்றி வச்சுருந்தேன். ஸோ சென்னை அட்ரஸை மாற்றி வச்சுருந்தேன். ஸோ அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ நீங்களுமே வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருந்ததுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃபில் அந்த வீட்டோட அட்ரஸை மாற்றி வச்சுக்கோங்க. அது ஃப்யூச்சரில் உங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்ல வேளை ஓட்டர் ஐடியில் என்னோடய பேர் வந்துட்டு வெறும் பவித்ரான்னு மட்டும்தான் இருந்தது. ஃபாதர் நேம்ன்ற இடத்துல மட்டும்தான் என்னோடய அப்பா பேர் இருந்தது. மற்றபடி என் பேரில் பவித்ரான்னு மட்டும்தான் இருந்தது. ஸோ இதில் இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, பர்த் சர்டிஃபிகேட்லேயுமே அப்பா அம்மா பேர் வந்துட்டு அப்பா அம்மா பேர் மட்டும்தான் இருக்குமா. இப்போ வந்துட்டு அப்பா பேரையோ புருஷன் கணவர் பேரையோ சேர்த்து வச்சுருந்தா அந்த பேரெல்லாம் வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட்டில் போட மாட்டாங்களாம். ஸோ நம்ம பேர் என்னவோ அதை மட்டும்தான் போடுவாங்களாம். அது பர்த் சர்டிஃபிகேட்டில் போடுறதுக்கான ரூல்ஸாம் அது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ நான் ஓட்டர் ஐடியை வச்சுட்டு என்னோடய ஆதாரில் பவித்ரா ஸ்ரீ கணேஷ் அப்படின்றத பவித்ரான்னு சொல்லி மாற்றி வச்சுக்கிட்டேன். ஸோ ஆதாரில் நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னா, உங்கள் ஹஸ்பண்ட் பேரெல்லாம் சேர்த்து உங்கள் ஆதாரில் பேர் வச்சுக்காதீங்க. உங்கள் நேமுன்ற இடத்துல உங்கள் பேர் வச்சுக்கோங்க. கேர் ஆஃப்னு இருக்கும், கேர் ஆஃப்ன்ற இடத்துல உங்கள் ஹஸ்பண்டோட பேர் வச்சுக்கோங்க. ஸோ ஆதார் என்னோடய பேரை மாற்றிட்டு வந்துட்டோம். 15 டேஸ் ஆகும் மாறுறதுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஸோ 15 டேஸ்க்கு முன்னாடியே என்னோடய நேம் சேஞ்ச் ஆகிடுச்சி. நான் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தப்போ என் பேர் மாறி இருந்தது. ஸோ பேர் மாறினதுக்கப்புறம் இப்போ நான் பாப்பாவுக்கு எடுக்கிறது எந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 1 இயர் ஆயிடுச்சு. ஒரு வயசே அவளுக்கு முடிஞ்சிடுச்சு. இப்போ தான் அவளுக்கு நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ 3 மாதத்துலேருந்து எடுக்க ஆரம்பித்து நடுவில் இவ்வளோ போராட்டம் பிரச்சனைலாம் நடந்து கிட்ட இப்போ தான் ஒரு வயசில் தான் கடைசியாக எடுத்திருக்கேன். ஸோ இங்கேயுமே நிறைய இடத்துக்கு போனேன். நிறையா இடத்துக்கு போனப்பெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, என்ன 10 மணிக்கு வந்திருக்கீங்க, இதுக்கெல்லாம் 8 மணிக்கே வந்து டோக்கன் வாங்கி வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்துட்டு வேலைக்கு போகிறவர், அவர் அத்தனை மணி நேரம்லாம் அங்கே உட்காந்து வெயிட் பண்ணி வாய்ப்பே இல்லை. ஸோ அவருக்குமே நிறைய தடவை அவருமே பர்மிஷன்லாம் போட்டு லீவ் போட்டு இதுக்காகனே, அதனால ஆஃபீஸ்லலாம் பெரிய ப்ராப்ளம் ஆகி, என்ன நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி பர்மிஷன் சொல்கிறீங்க, லீவ் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, நான் வேற அவரை திட்ட போய் என்ன நம்ம பாப்பாவுக்கு எடுக்கிறதுக்கு நம்ம தான் அலையணும், இப்போ பாருங்கள் நம்ம முன்னாடியே எடுத்துருக்கலாம், இப்போ என்னென்னா புது ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இப்போ நம்ம தான் தேவையில்லாத மாதிரி அலைய வேண்டியதாக இருக்குது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு தான் நல்லது. ஸோ இன்னும் நான் போக போக நாள் போக போக இன்னும் புது புது ரூல்ஸ்லாம் கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ சீக்கிரமே நம்ம இதை நீங்கள் வந்துட்டு ஸ்கூல் சேர்க்குறப்ப எடுத்துக்கலாம், ஸ்கூல் சேர்க்குறப்ப எடுத்துக்கலாம்னு சொன்னால் அப்போ என்னென்ன ரூல்ஸ் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாதுங்க. ஸோ இப்போயே எடுத்து வச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஃபோர்ஸ் பண்ணி ப்ரெஷர் பண்ணி சண்டை போட்டு அழைச்சிட்டு போய் எடுத்திருக்கேன். ஸோ என்னோடய பேர் மாறினதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நாள் பாப்பாவை அழைச்சிட்டு நாங்கள் ஆதார் இ சேவை மையம் போனோம். ஸோ பேர் மாறிடுச்சுங்க, எப்போயாவது பாப்பாவுக்கு ஆதார் எடுக்க முடியுமா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்போ இப்போ எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பாப்பாவை ஃபோட்டோலாம் எடுத்து என்னோடய கைரேகை வச்சு என்னோடய ஆதார் ப்ரூஃபாக கொடுத்து ஸோ எடுத்து கொடுத்தாங்க. எப்போ எவ்வளோ நாள் ஆகுதுன்னு தெரியல. மேக்ஸிமம் இதுக்கெல்லாம் வந்துட்டு 30 டேஸ் ஆகும். அதாவது புதுசாக ஆதார் வரணும் அப்படின்னா 30 டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் 30 டேஸ்க்கு முன்னாடியே எங்களுக்கு மெசேஜ் வந்துருச்சு. நான் அந்த மெசேஜும் உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். போஸ்ட்லேயும் உங்களுக்கு கொரியர் வரும் வீட்டுக்கு ஒரிஜினல் ஆதாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாங்கள் பண்ண தப்பை யாரும் தயவுசெய்து பண்ணிடாதீங்க. ஆதாரில் இருக்கிற மாதிரியே, அதாவது பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரியே ஆதாரில் அப்பா அம்மா பேர், அதாவது குழந்தையோட அப்பா அம்மா பேர் வச்சுக்கோங்க. அப்போ தான் குழந்தைக்கு ஆதார் எடுக்க முடியும். ஸோ நான் இதான் இந்த அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், யாரும் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டாம்னு நினச்சேன். ஸோ மேலும் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிட்டோம். இப்போ பாப்பாவோட ஆதார் டவுன்லோட் பண்ணிட்டோம். இது uidai.gov.in அந்த லிங்க்கை நான் உங்களுக்கு சைடில் போடுறேன். அந்த லிங்க்குள்ளே போயிட்டு மை ஆதார் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு Aadhaar number, enrolment ID, virtual number அப்படின்னு 3 ஆப்ஷன் இருக்கும். அதில் என்ரோல்மெண்ட் ஐடி அப்படின்ற இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு அந்த எடுத்ததுக்கான இதை பாருங்கள், இதுதான் பாப்பாவுக்கு ஆதார் எடுத்ததுக்கான ப்ரூஃபு. இதில் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 20/3/2025ன்னு இருக்கும். ஸோ அன்னைக்கு தான் நாங்கள் எடுத்தோம் பாப்பாவோட ஃபோட்டோ. ஸோ நான் சைன் பண்ணியிருப்பேன் இந்த இடத்துல, தெரியுதா? ஸோ அந்த என்ரோல்மெண்ட் ஐடி இருக்கும் அதில், அதை போட்டு என்ரோல்மெண்ட் ஐடி அப்புறம் அந்த டேட்டு டைமு எல்லாமே போட்டு ஓடிபி சென்ட் பண்ண ஓடிபி கேட்கும். அதாவது யாரோட ப்ரூஃப், அப்பாவோட ப்ரூஃப் கொடுத்தீங்களா அம்மாவோட இது கொடுத்தீங்களான்னு பார்த்துட்டு அம்மாவோடது கொடுத்தீங்கன்னா அம்மாவோட ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா பாப்பாவோட ஆதார் வந்துடும். ஸோ எனக்கும் பாப்பாவோட ஆதார் வந்துடுச்சு. பட் அதில் ஆதாரோட ஃபுல் நம்பர் வரலை, XXXன்னு போட்டு கடைசியில் உள்ள ஒரு 4 டிஜிட் மட்டும்தான் வந்துச்சு. ஸோ ஒரிஜினல் ஆதார் போஸ்ட்டில் தான் வரும், அதில் தான் ஃபுல் நம்பர் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க கேட்டதுக்கு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்துட்டு அந்த ஃபோன் வச்சுட்டு லிங்க்கெல்லாம் அந்த மாதிரி இதுக்குள்ளே போங்க, இதை இப்படி டவுன்லோட் பண்ணுங்கள் அப்படிலாம் எனக்கு போட தெரில, சொல்ல தெரில, எடுக்க தெரியல வீடியோ. ஸோ சிம்பிளாக நான் இந்த மாதிரி சொல்லணும், உங்களுக்கு என்னோடய அனுபவத்தை, நான் பட்ட கஷ்டத்தை சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலான்ட்டு எடுத்திருக்கேன். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வீடு மாறினீங்கன்னா கையோட ஆதாரில் வந்துட்டு அந்த இப்போ இருக்கிற அட்ரஸை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஆனால் அட்ரஸ் மட்டும் மாற்றலை ஆதாரில். அது வந்து ஆதாரில் என்ன சொன்னாங்கன்னா, அட்ரஸ்லாம் நீங்கள் மாற்ற தேவையில்ல, பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரியே தான் ஆதாரில் இருக்கணும் அப்படின்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் நேம் மட்டும் சேஞ்ச் பண்ணிங்க போதும் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்டு அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணுற மாதிரி வேணால் ஒரு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். So thank you for வாட்சிங். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு குழந்தைக்கு எவ்வளோ சீக்கிரம் ஆதார் எடுக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் எடுத்துருங்க. நான் இப்போ எதுக்கு எவ்வளோ அர்ஜென்ட்டாக இந்த ஆதார் எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு நாங்கள் ஒரு வயசுலேருந்தே போஸ்ட் ஆஃபீஸில் செல்வ மகள் திட்டம் ஓப்பன் பண்ணி அவளுக்கு சேவிங் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு பர்த்டேலேருந்து அவளுக்கு சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா ஆதார் வேணும். அதுக்காக தான் இந்த ஆதார் எடுத்தோம். ஸோ இன்னும் நாங்கள் செல்வ மகள் திட்டம் ஓப்பன் பண்ணலை. ஸோ அடுத்து அந்த வேலை தான் இருக்குது. ஸோ அதுவும் எடுத்துகிட்டு அக்கௌண்ட்டில் பாப்பாவுக்கு மணி போட்டு சேவ் பண்ணி வைக்கணும். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் வீடியோ உங்களுக்கு இன்னும் தெளிவாகவும் போடுறதா இருந்தாலும் நான் போடுறேன். நன்றி, நன்றி, நன்றி.
இதுதான் அந்த புது ரூல்ஸ், ஆதாரில் கொண்டு வந்திருக்க புது ரூல்ஸு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக குழந்தைக்கு ஆதார் எடுக்கிறீங்கன்னா இந்த கீழே இருக்கிற எல்லா ரூல்ஸும் பார்த்து எடுங்க. அந்த தவறும் பட்சத்தில் 1000 ரூபா பெனால்ட்டி அமௌண்ட் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பர்த் சர்டிஃபிகேட்லேயும் ஆதார்லேயும் அப்பா அம்மா பேரும் ஒரே மாதிரி இருக்கணும், அட்ரஸ் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கவனமாக எல்லோரும் பார்த்து ஆதார் எடுங்க.